சுடுகாடு பங்களா பக்கத்தில் வாய்க்கால் ஓரமாக ஒரு கருகுன பாடி கிடக்கு சார், போய் பாருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. நண்பர்களே, நண்பிகளே, வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy பேசுகிறேன். 1992ஆம் வருடம் ஒரு நாள் காலை 10 மணிக்கு உறையூர் காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் கோவி மனோகரன் ஸ்டேஷன்ல உட்கார்ந்திருக்கிறார். காவல் நிலையத்தினுடைய தொலைபேசி ஒலிக்கிறது. எடுத்து பேசுறார். வணக்கங்க, நான் உறையூர் சப் இன்ஸ்பெக்டர் கோவி மனோகரன் பேசுறேன் அப்படிங்கிறார். சார், கரூர் பைபாஸ் ரோட்ல சுடுகாடு பங்களா பக்கத்துல வாய்க்கால் ஓரமா ஒரு கருகுன பாடி கிடக்கு சார், போய் பாருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. அந்த காலகட்டத்தில் கைபேசி கிடையாது, லேண்ட்லைன் ஃபோனில் காலர் ஐடி கிடையாது. மனோகரன் ஒரு போலீஸ்காரர் மோட்டார் சைக்கிளை ஏற்றிட்டு அந்த இம்மிடியட்டாக அந்த ஸ்பாட்டுக்கு போகிறார். அங்கே போய் பார்த்தா வாய்க்கால் ஓரமாக ஒரு கருகுன நிலையில பாடி கிடக்குது. அடையாளமே தெரியாத நிலையில கறி இருக்கு. பெட்ரோல் விட்டு கொளுத்துனாதான் இது மாதிரி ஃபுல்லாக கருகி போகும். அந்த இடத்த சுற்றி சுற்றி வராரு மனோகரன், ஏதாவது ஒரு குழு கிடைக்காதா, ஏதாவது விட்டு போயிருக்காங்களா அப்படின்னு. புறப்படும் போது இந்த தகவலை டிஎஸ்பிக்கு சொல்லிட்டு தான் வந்தார். அதனால டிஎஸ்பியும் அங்கே வந்து சேர்றாரு. அவரும் பார்க்குறாரு, அவராலையும் அடையாளம் காண முடியல. மனோகரன் சொல்றாரு, மனோகரன், இன்ஸ்பெக்டர் மதுரை சித்திரை திருவிழா பந்தோபஸ்து போயிருக்காரு, 3 நாள் ஆகும் வர்றதுக்கு. நீங்கள் senior most sub inspector, inspector ஆகி ப்ரொமோஷன் ஆக போறீங்க. இந்த வழக்கை நீங்களே இந்த கொலை வழக்கை எடுத்துக்கோங்க எல்லாம் சொல்லிட்டு அவர் கிளம்புறார். மனோகரன் சுற்றி பார்த்ததுல எதுவும் கிடைக்கலன்னு பக்கத்தில் பாடி பக்கத்தில் உட்காந்து அப்படியே தலையிலிருந்து பார்த்துக்கிட்டே வர்றார். வரும்போது இடது கை மோதிர விரல்லே கொஞ்சம் குண்டா தெரியுது. மற்ற விரல்களை விட அது மட்டும் ஒரு வித்தியாசமா தெரியுது. ஒரு துணியை எடுத்து அதை அப்படியே துடைக்கிறாரு அந்த விரலை, கறி சாம்பலை. பார்த்தா அதுல ஒரு மோதிரம் மாதிரி தெரியுது. இன்னும் நல்லா துடைக்கிறாரு, அது ஒரு தங்க மோதிரம்.
இன்னும் கொஞ்சம் கிளியராக அந்த கையை ஃபுல்லாகவே தொடச்ச உடனே அந்த மோதிரத்தில் RP அப்படின்னு ஒரு 2 லெட்டர் இருக்குது. மனோகரனுக்கு விசாரணையில் ஒரு ஆர்வம் ஆரம்பம் குசி கிளம்பிடுச்சு. போலீஸ் நாய் வந்தது. அந்த பாடியிலேருந்து கொஞ்சம் தூரம் போய் அதோடு அது நின்று போச்சு. ஃபோட்டோகிராஃபர் வந்தார், பாடியை ஃபோட்டோ எடுத்தார். சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் வந்து எதை அந்த பாடியில் ஊற்றி கொளுத்திருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக சாம்பிள்லாம் எடுத்துக்கிட்டார். பாடியை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக, ஏன்னா தூக்கும் போதே அது நொறுங்குது, அந்த மாதிரி கவனமாக பேக் பண்ணி இறப்பின் சரியான காரணத்தை அறிய பிரேத பரிசோதனைக்கு அனுப்பிச்சிட்டு ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு வழக்கு பதிவு செய்து விசாரணைக்கு எடுத்துக்கிட்டார். காவல் நிலையத்திலேருந்து ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனாக உறையூரை சுற்றி இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறாரு. கோர்ட்டு காவல் நிலையம், கோட்டை காவல் நிலையம், தில்லை நகர் காவல் நிலையம், KK நகர் காவல் நிலையம், ஸ்ரீரங்கம் காவல் நிலையம், அரியமங்கலம் காவல் நிலையம்னு ஒவ்வொரு ஸ்டேஷனுக்காக ஃபோன் பண்ணி சமீபத்தில் ஏதாவது மேன் மிஸ்ஸிங் வழக்கு பதிவு செஞ்சுருக்கீங்களா, ஏதாவது ரிப்போர்ட் வந்திருக்குதா அப்படின்னு விசாரிக்கிறாரு. எதுவும் ரிப்போர்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க. கடைசியாக PHEL காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணுறாரு. அங்கே இருக்கிற காவலர் அப்படி எதுவும் ரிப்போர்ட் வரலையா அப்படின்னு சொல்றாரு. அந்த காவலருக்கு பக்கத்தில் இருந்த நுண்ணறிவு பிரிவில் இருக்கிற காவலர் புஷ்பராஜ் யார் ஃபோனில் அப்படின்னு கேட்குறாரு. சப் இன்ஸ்பெக்டர் கோவி மனோகரன் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி இந்த ஃபோனை வாங்கி அவர் பேசினார். சார் வணக்கம், நான் புஷ்பராஜ் பேசுகிறேன் சார் அப்படின்னு. என்ன சார் காலையிலே விசாரிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை புஷ்பராஜ், இங்கே ஒரு murder மாதிரி தெரியுது, ஒரு கரிஞ்சு போன பாடி, அதில் ஒரு மோதிரம் இருக்கு, அது சம்பந்தமாக ஏதாவது மேன் மிஸ்ஸிங் வந்திருக்குமான்னு கேட்குறேன் அப்படின்னு கேட்குறேன். சார் 2 நாளைக்கு முன்னாடி இந்த ஸ்டேஷனில் ஒரு லேடி வந்து தன்னுடைய கணவரை காணலன்னு சொன்னா, அவர் பேர் பழனிசாமி சார், PHEL வேலை செய்கிறாரு, நல்லா தேடிட்டு வாமான்னு சொல்லி போலீஸ் அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். மனோகரனுக்கு 2வது குழு கிடைக்குது. இந்த RP எங்கிறது பழனிசாமியாக இருக்கலாம் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றுது. புஷ்பராஜ் நீ அங்கேயே இருங்க, நான் இம்மிடியட்டாக அங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு PHEL காவல் நிலையம் போய் புஷ்பராஜை பார்க்குறாரு. புஷ்பராஜ் அந்த புகார் கொடுத்த லேடியுடைய அட்ரஸை கொடுக்குறாரு. அந்த அட்ரஸ் வாங்கிட்டு அந்த அம்மாவை போய் பார்க்குறாரு வீட்டில்.
அந்த அம்மா சொல்கிறது, என் வீட்டுக்காரர் பேர் பழனிசாமி சார், PHEL எம்ப்ளாயாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் டீ போர்டு கார் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாரு. எனக்கு அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, சண்டை சச்சரவெல்லாம் கிடையாது சார். 2 நாளைக்கு முன்னாடி வீட்டை விட்டு வெளியே போனவர் இது வரைக்கும் வரலை. அதனால தான் 2 நாளைக்கு முன்னாடி போய் ஸ்டேஷனில் சொன்னேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மாவை விசாரித்து பண்ணதில் அவனுக்கு 2 சந்தேகம். அந்த அம்மா வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. தன்னுடைய கணவரை காணலைன்னு சொல்கிற போது அந்த அம்மா முகத்தில் அந்த வருத்தமோ கவலையோ கொஞ்சம் கூட துளி கூட இல்லை. ரெண்டாவது, ஒரு PHEL employee எப்படி டீ போர்டு கார் வச்சு பிஸ்னஸ் பண்ண முடியும்? அவருக்கு ஏது பணம்? ஏதாவது கடன் வாங்கியிருக்காரா? ஏதாவது தொல்லையா? அந்த பிரச்சனையில் ஏதாவது பண்ணிக்கிட்டாரா? அதனால ஏதாவது கந்து வெட்டி பிரச்சனையா அப்படின்னு அந்த கோணத்தில் யோசிக்கிறார். அவர் தன்னுடைய இன்டெலிஜென்ஸை தட்டி விடுறார். அப்படி தட்டி விடும்போது PHL கான்ட்ராக்டராக இருக்கிற ஒரு ஆள் தான் பழனிசாமிக்கு பணம் கொடுத்து கார்லாம் வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்லி. அவர் பேர் கந்தசாமி. கந்தசாமி மனோகரன் வலைக்குள்ளே வந்து சேர்றாரு. கந்தசாமிக்கு ஏற்கனவே மனோகரன் எப்படிப்பட்டவர்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் அவர் கொண்டு வந்து விசாரிக்க ஆரம்பித்த உடனே சொல்லிட்டார், சார் நடந்ததை சொல்லிடுறேன் சார் அப்படிங்கிற. நான் ஒரு 10 வருஷமாக PHEL கான்ட்ராக்டராக இருக்கேன் சார், எனக்கு நல்ல வருமானம். நான் டெய்லி வரும்போது அங்கே உள்ள எம்ப்ளாயி பழனிசாமிக்கு எனக்கு அவருக்கு பழக்கம். ஒரு நாள் பழனிசாமி என்ன அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு போனார். அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க சார். எனக்கு அவங்கள பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு. நான் அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போகிறேன். அந்த அம்மாவோட நெருங்கி பழக்கம் ஏற்பட்டுச்சு. பழனிசாமி இதை கண்டுக்கல சார். பழனிசாமி என்கிட்ட எனக்கு ஒரு கார் வாங்கி கொடுங்க சார், நான் பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னாரு. அந்த அம்மா மேலே உள்ள விருப்பத்தில் ஆசையினால் இவருக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்தேன். அப்புறம் நான் அந்த அம்மாவை கூப்பிட்டு வெளியிலலாம் கூப்பிட்டு போனேன். வெளியில் ஹோட்டலில் போய் தங்கினேன் சார். இதை தெரிஞ்சும் கண்டும் காணாமல் பழனிசாமி இருந்தார் சார். அதை பயன்படுத்திக்கிட்டு என்கிட்ட பணம் வாங்கி கிட்டத்தட்ட 4 கார் வாங்கிட்டார். அதுக்கப்புறமும் என்கிட்ட பணம் கேட்டு தொல்லை கொடுத்தாரு சார். நான் பழனிசாமி ஒய்ஃபிட்ட சொன்ன, வீட்டுக்காரர் ரொம்ப பணம் கேட்டு தொல்லை கொடுக்குறாரா அப்படின்னு. நீங்கள் யாரையாவது வச்சு அவரை பயமுறுத்துங்க, 2 தட்டு தட்டுங்க, அவர் ஒழுங்காக இருப்பார் அப்படின்னு சொல்லிச்சு அந்த அம்மா. எனக்கு இந்த ஐடியா ரொம்ப நல்லா பட்டது சார். தென்னூர் வீரராகவன் ரவுடியை கூப்பிட்டு இந்த மாதிரி பழனிசாமியை ஒரு மிரட்டு மிரட்டி விடுப்பா அப்படின்னு சொன்னேன். அவ்வளோதான் சார் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி.
தென்னூர் வீரராகவன் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டர் ரவுடி ஸ்டேஷனில் அவனை தூக்கி கொண்டு வர்றாங்க. அவன் சொல்கிறான், கந்தசாமி எனக்கு காசு கொடுத்தாரு சார், பழனிசாமியை மிரட்ட சொல்லி நானும் என் கூட்டாளி 2 பேரையும் கூட்டிகிட்டு போய் அவனை தூக்கிட்டு போய் சுடுகாட்டு பங்களா பக்கத்தில் அவனை மிரட்டி 4 போடு போட்டான் சார். அடி கொஞ்சம் பலமாயிடுச்சு, இப்படியே இவனை விட்டோம்னா நம்மளை காட்டி கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி பெட்ரோல் ஊட்டி கொளுத்திட்டோம் சார் அப்படின்னு ரொம்ப கூலாக சொல்கிறான். விசாரணை முடித்து தென்னூர் வீரராகவன் அவன் கூட்டாளி 2 பேர் கந்தசாமி பழனிசாமியோட ஒய்ஃப் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிட்டார். எல்லாரும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. கறி கட்ட மாதிரி கிடந்த பிரேதத்தை யார் கொலை செஞ்சது ஒரு சின்ன குழு வச்சு ரொம்ப அருமையாக கண்டுபிடிச்சிட்டார். பந்தோபஸ்து முடிச்சு வந்த டிஎஸ்பி மனோகரன், நீங்கள் ஒரு சீனியர் சப் இன்ஸ்பெக்டருங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டீங்க, வெரி குட், வெல் டன் அப்படின்னு அவரை பாராட்டினதோடு அங்கேருந்த எஸ்பிக்கு இது தாகூர் பால்கிட்ட கூப்பிட்டு போய் இந்த கேஸ் எப்படி கண்டுபிடிச்சாருங்கிற இதையும் சொல்லவும் அவரும் கோவி மனோகரனை பாராட்டினார். 3 நாள் தொடர்ந்து வீட்டுக்கே போகாமல் கண்டினியூஸாக இருந்து எல்லாரையும் கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணிட்டு 4ஆம் நாள் காலையில் வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ரைட்டர்கிட்ட சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு ஒரு 11 மணிக்கு ஸ்டேஷனில் வந்து உட்கார்றாரு. ரைட்டரை கூப்பிட்டு அந்த கேஸில் எழுத வேண்டியதெல்லாம் இன்றைக்கி எழுதி முடித்து இன்ஸ்பெக்டர் வந்தோடனே கேஸ் கட்ட அவர்கிட்ட கொடுத்துடணும், மேல் நடவடிக்கைக்கு அப்படின்னு சொல்றார். ரைட்டர், ஐயா என்ன ரைட்டர் ஐயா, ஒன்றும் இல்லை, உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்காங்க ஐயா. என்ன ரைட்டர் சொல்லிங்க? ஆமையா, நீங்கள் வந்து காத்திருப்போர் பட்டியல் கண்ட்ரோல் ரூமில் போய் ரிப்போர்ட் பண்ணுமா, மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு. மனோகரன் இதுதான் காவல்துறை அப்படின்னு அவருக்கு தெரியும். சரி அப்படின்னு நாட்குறிப்பில் என்ட்ரி போட்டுட்டு கண்ட்ரோல் ரூமில் போய் விஆரில் ரிப்போர்ட் பண்ணுறாரு. போய் டிஎஸ்பியை கேட்குறாரு, என்ன சார் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்க? எனக்கு ஒன்றும் தெரியல மனோகரன், சாரி மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு. எஸ்பியை போய் பார்க்குறாரு, அவருக்கும் எந்த தகவலும் தெரியல. மனோகரன் வந்து ரொம்ப ஃபெமிலியர் திருச்சி ஏரியாவில். அவர் ஏற்கனவே நுண்ணறிவு பிரிவிலெல்லாம் பணியாற்றியிருக்காரு. தன்னுடைய இன்டெலிஜென்ஸை தட்டி விட்டார். அப்போ அவருக்கு தெரிஞ்சுது, இந்த வழக்கை வந்து கான்ட்ராக்டர் கந்தசாமிக்கு பழனிசாமி ஒய்ஃபு மேலே பிரியத்தினால தான் இந்த மர்டரே நடந்தது. அதை நிரூபிக்கணும்னா அவங்க 2 பேருக்கு உள்ள பழக்க வழக்கங்கள், அவர் தொடர்பு, அதற்கான ஆதாரம் வந்து அவங்க எல்லாம் ஹோட்டலில் போய் தங்கியிருந்த அந்த டாக்குமெண்ட் எல்லாம் கலெக்ட் பண்ண போனார். அந்த கலெக்ட் பண்ணும்போது இன்னும் சில தொடர்புள்ள பிரமுகர்கள் பேர்லாம் அந்த ரெஜிஸ்டர்ல இருந்தது. இதை எப்படியோ ஸ்மெல் பண்ணி அந்த லோக்கல் பத்திரிகைகள் பழனிசாமி கொலை வழக்கில் பல பிரமுகர்கள் தொடர்பு, இன்னும் கைது தொடரும் அப்படின்னு பரபரப்பு செய்தியா தலைப்பு செய்தியா போட்டு விட்டான். அந்த பிரமுகர்கள் பிரபலங்கள்லாம் என்ன பண்ணாங்க, கோவி மனோகரனை இப்படியே விட்டோம்னா நம்மளே அரெஸ்ட் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டாங்க. ஆனால் கோவி மனோகரன் தானும் ஒரு பிரபலம்தான் அப்படின்னு நிரூபிக்கிற வகையில் அந்த உத்தரவை ரத்து செஞ்சு மறுநாள் காலையில் மீண்டும் உறையூர் காவல் நிலையத்தை சப் இன்ஸ்பெக்டராக பொறுப்பேற்றார். ஒரே ஒரு மோதிரம், ஒரு இன்சில், அதை வச்சு ஒரு கருகின பிரேதத்தை புலன் விசாரணை முடித்து எதிரிகள் அனைவரையும் திறம்பட கைது செய்து மேல் விசாரணைக்காக இன்ஸ்பெக்டர்கிட்ட அந்த சிடி ஃபைலை கொடுத்த, கேஸ் கட்டை கொடுத்த கோவி மனோகரனையும் அவரோடு இணைந்து பணியாற்றியவர்களையும் மனதார பாராட்டுவோம். இந்த புலன் விசாரணை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற சுவையான புலன் விசாரணை வழக்குகளை கேட்க வேண்டும் என்றால் என்னுடைய யூடியூப் சேனல் Singampatti Madasamy யை தொடருங்கள் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.